நம்ம எப்போதும் சொல்ற மாதிரி இந்த தமிழ் மகள் சேனலை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.
ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறீங்க, கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
Thank you.
Hello, Tamil மகள் சேனல்லேருந்து உங்களுக்கு ஒரு சுவையான அருமையான மொறு மொறுன்னு மெதுவடை சொல்லித்தரப்போகிறேன். அது எப்படின்னு சொல்கிறேன். சில பேர் 1/4 மணி நேரம் ஊறினா அரை மணி நேரம் ஊறினா சொல்லுவாங்க. நான் சொல்கிறபடி செய்யுங்க, மொறு மொறுன்னு வடை வரும். இதால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்துக்கோங்க. உளுந்து எடுத்து தண்ணியில் ஊற வச்சுக்கோங்க. ஆனால் ஒரு டம்ளர் உளுந்து எடுத்திங்கன்னா 1 மணி நேரம் ஊற வைங்க தண்ணியில். கரெக்டாக 1 மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊற வச்சுட்டிங்கன்னா இந்த 1 மணி நேரம் ஊறினீங்கன்னா இந்த மாதிரி ஆயிரும் உளுந்து. அதை வந்து என்ன செய்வீங்க நீங்கள், இதை வந்து ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் ஓட விடுங்க. மிஷின் கிரைண்டர்லேயே போடுங்க. நல்லா கிரைண்டர்லேயே போடுங்க. தண்ணி கொஞ்சமாக இப்போயே ஊற்றிடுங்க. தண்ணி அப்புறம் ஊற்ற வேணாம், அந்த அளவு போதும். அது ஓடட்டும். ஒரு 20 நிமிஷத்துலேருந்து 25 நிமிஷம் ஓடட்டும். அது பாட்டுக்கு நீங்கள் பக்கத்துலோட வர வேணாம், அது பாட்டுக்கு ஓடிக்கிட்டே இருக்கட்டும். அப்புறமா வந்து பாருங்கள், மாவு நல்லா நல்லா அப்படியே பூத்து இருக்கும். அப்போ எடுத்து அரிசி மாவு கலந்து நான் உங்களுக்கு எப்படி சுடுறதுன்னு சொல்லித்தரேன். இந்த மாவு இந்த பக்கத்துக்கு வரணும். இப்படி எடுத்து போட்டோம்னா அப்படி உழுணும். இதுதான் பதம். வடைக்கு மாவு அரைச்சிங்கன்னா இப்படி அரைச்சிங்க. 20 நிமிஷம் ஓடினா போதும். ஒரு உப்பு போட்டு ஒரு 5 நிமிஷம் ஓடணும். உப்பு கொஞ்சோண்டு தேவைக்கு போட்டுங்க. இதிலே போட்டுருங்க, கிரைண்டர்லேயே போட்டுருங்க. போட்டு ஓட்டி எடுத்து அப்புறம் எடுத்து வைங்க. மாவு என்னென்னு காட்டுறேன். இதில் அரிசி இந்த வடை மாவை அரைச்சிட்டேன். அதுக்கு தேவையான பொருள் ஒரு 3 வெங்காயம், சின்ன வெங்காயம், சின்ன குட்டி வெங்காயமாக தான் எடுத்திருக்கேன். 3 வெங்காயம், ஒரு துண்டு இஞ்சி, 2 பச்சை மிளகாய், கொஞ்சம் கருவேப்பிலை வாசத்துக்கு. அவ்வளோதான். இதுக்கு வடைக்கு தேவையான பொருளே இதுதான். ஒரு டம்ளர்லேருந்து ஒரு டம்ளர் உளுந்து ஊற வச்சேன்னா அதுக்கு இதை அரைச்சி கிரைண்டரில் போட்டு அரைங்க. இப்போ தான் மாவு நல்லா காணும், வெண்ணெய் மாதிரி இருக்கும். 20லேருந்து 25 நிமிஷம் வரைக்கும் ஓட்டினா போதும். வந்து இதுதான். இதை போட்டு நறுக்கி போட்டு மாவோட பிசைஞ்சு வடை சுட்டு காட்டுறேன் உங்களுக்கு. அப்படி மொறு மொறுன்னு வடை வரும் பாருங்கள். இதில் மாவில் வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் போட்டிருக்கேன். இப்போ அரிசி மாவு போடுறேன். இதில் போட்டுங்க, 2 கை அளவுக்கு போட்டுட்டு மாவு பிசைஞ்சுக்கோங்க. வெங்காயம் போட்டிருக்கேன், பச்சை மிளகாய் போட்டிருக்கேன், இஞ்சி போட்டிருக்கேன்னா இந்த 2 கை மாவு போட்டிருக்கேன். அப்படியே நல்லா பிசைங்க. அந்த மாவு வந்து செட் ஆகணும் உளுந்து கூட. அப்போ தான் வடை நல்லா மொறு மொறுன்னு வரும். அப்படி நெகத்தி அரைச்சின்னா கொஞ்சம் அரிசி மாவு கலந்துக்குங்க, அதை பற்றி ஒன்றும் இல்லை, எண்ணெய் இழுக்காது. இதே மாதிரி பிசைஞ்சுக்குங்க.
தண்ணியாக ஒண்டி இருக்கக்கூடாது. இப்படி பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அந்த மாவோட உளுந்தும் மாவு அரிசி மாவும் செட் ஆகணும். இந்த மாவு பிசைஞ்சிட்டேன்னா அந்த அரிசி மாவும் இந்த உளுந்தமும் நல்லா பிசையணும். பிசைகிறதுல தான் இருக்குது, நல்லா செட் ஆயிரும் அது. அப்போ வந்து வடைக்கு தேவையான பக்குவம் வந்துருச்சு. இதுதான் ஈஸியான வேலை. மொறு மொறுன்னு வீட்டிலே செய்யலாம். ஒரு டம்ளர் உளுந்திருந்தால் போதும். இதை பார்த்துங்க, பற்ற வச்சுட்டு எண்ணெய் காஞ்சிச்சு. இப்போ வடை போட போகிறேன். பாருங்கள், இப்படி எடுத்துங்க, ஒத்த கையிலே போட்டுடலாம். எடுத்துங்க, இப்படி நடுவில் ஓட்டை போட்டுங்க. நல்லா மொறு மொறுன்னு இருக்கும் வடை. பாருங்க, நல்லா கையாலே போட்டலாம். ரெண்டு கையெல்லாம் யூஸ் பண்ண வேண்டாம், ஒரு கையே யூஸ் பண்ணிக்கலாம். எடுத்து நடுவில் ஓட்டை போட்டு எடுத்துருங்க. இப்போ வந்து திருப்பி போட்டுருங்க. இது பார்த்துங்க, இது வந்து கொஞ்சம் ஸ்பீடாக வைக்காதீங்க அடுப்பு, கொஞ்சம் நிதானமாக வச்சு எரிய விடுங்க. ரொம்ப இருந்தால் கருகி போயிடும். லேசாக இருந்தாலும் வேகாது. அதனால் நிதானமாக வச்சுக்கோங்க அடுப்பை. இப்போ திருப்பி போட்டுட்டேன். இப்போ மொறு மொறுன்னு வடை வெந்துட்டுருக்கு. இது எண்ணெய் இழுக்காது, குழந்தைகளுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். வீட்டில் சுரையிட சில பேர் எண்ணெய் இழுத்துரும். இந்த பக்குவத்தில் அரைச்சி இந்த பக்கம் அரிசி மாவு கலந்து இதே அளவு போட்டிங்கன்னா வடை இழுக்காது கொள்ளாது, எண்ணெய் இழுக்காது கொள்ளாது, நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். திருப்பி போட்டுட்டேன். வடை நல்லாயிருக்கும், சாப்பிட்டு பாருங்கள். மேலே மொறு மொறுன்னு இருக்கும், உள்ளேயும் சாஃப்டாக இருக்கும். வடை ரெடி. பார்த்தீங்களா, மொறு மொறுன்னு இருக்கா வடை? இதை பிச்சு காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். வடை அப்படியே பஞ்சு மாதிரி இருக்கும். பார்க்க ஒரு எண்ணெய் இருக்கா பார்த்தீங்களா? எண்ணெயெல்லாம் இருக்காது. ரொம்ப நல்லா பிள்ளைகளுக்கு, குழந்தைகளுக்கு வந்து பெரியவங்க வரைக்கும் கொடுக்கலாம். நல்லா சாம்பார் தொட்டு சாப்பிட்டாலும் சட்னி தொட்டு சாப்பிட்டாலும் ரொம்ப சுவையாக இருக்கும். வெறுசாவே சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்ட் போடுங்க வடை எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா இருக்கா வடை? மொறுமொறுன்னு இருக்கும் வடை, நல்லாயிருக்கும். சாப்பிட்டு பார்த்து சொல்லுங்கள். இந்த பக்குவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ருசியாக இருக்கும் வடை. எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.